வணக்கம். வருங்காலத்தில் மோடி ஆட்சியினுடைய மிக முக்கியமான சாதனைகள் அப்படிங்கிற பட்டியல் போடும்போது இதுவும் நிச்சயமாக இடம்பெறலாம். அது என்ன சாதனை தெரியுமா? இந்திய பிரதமர்களிலே மோடி ஆட்சி நடக்கும்போதுதான் இந்தியாவில் அதிகமான பாலியல் வன்முறை சம்பவங்கள் அரங்கேறி இருந்தன என்பதுதான் அந்த சாதனை பட்டியல். நீங்கள் என்னன்னு கேட்கலாம். நீங்கள் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் எல்லாம் பாருங்கள். குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா குஜராத், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், ராஜஸ்தான், அஸ்ஸாம் இந்த மாதிரியான மாநிலங்களில் தினமும் நீங்கள் செய்தித்தாளை படிப்பவர்களாக இருந்தால் இந்த மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்முறை சம்பவங்கள் நடக்காத நாட்களே இருக்க முடியாது. மோடி ஆட்சி பொறுப்பிற்கு வந்த பிறகு இந்தியாவில் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு இந்த சம்பவங்கள் அதிகரித்திருக்கின்றன. இதை உறுதி செய்யக்கூடிய விதத்தில் தொடர்ந்து 3 நாட்களாக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடந்திருக்கக்கூடிய பாலியல் வன்முறை சம்பவங்கள் நாட்டையே உலுக்கி எடுத்திருக்கிறது. எங்க தெரியுமா? ஒடிசாவில் நவீன் பட்நாயக்னு ஒருத்தர் இருந்தார். உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்தியா டுடே மாதிரியான இதழ்கள் எல்லாமே இந்தியாவின் தலை சிறந்த மாநிலங்களுடைய பட்டியல் அப்படிங்கிறத எல்லா வருடங்களிலும் வெளியிடுவது வழக்கம். அப்படி வெளியிடும் போது போட்டியே தமிழ்நாடு, கேரளம், பஞ்சாப் இல்லாமல் இருந்தால் ஒடிஷா, இவங்களுக்குள்ளதான் மிகப்பெரிய போட்டியே நடக்கும். அப்படி மிகச்சிறந்த மாநிலமாக இருந்த ஒடிஷாவில் தமிழன் சாவியை திருடிட்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பொய்களை சொல்லி மோடி அங்கே ஆட்சிக்கு முதன்முறையாக வருகிறார். வந்த பிறகு அந்த மாநிலத்தில் பெண்களுக்கு எதிரான வன்முறை சம்பவங்கள் பெருமளவில் அதிகரித்திருக்கின்றன என்பதுதான் தற்போது வந்து கொண்டிருக்கக்கூடிய செய்தி. 3 நாட்களில் நாட்டையே உலுக்கக்கூடிய 3 சம்பவங்கள் நடந்திருக்கின்றன. முதல் சம்பவத்தை பற்றி சொல்றேன் நான். ஞாயிற்றுக்கிழமை, கடந்த ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஜூன் 15ஆம் தேதி ஒரு மாலை நேரத்தில் அந்த மாநிலத்தில் ஒரு மிக முக்கியமான பண்டிகை கொண்டாடப்பட்டு கொண்டிருந்த நேரத்தில் தனியார் கல்லூரியில இளங்கலை படிக்கக்கூடிய ஒரு மாணவி தன்னுடைய காதலுடன் அங்கே பிரசித்தி பெற்ற கோபால்பூர் என்று சொல்லக்கூடிய கடற்கரைக்கு செல்கிறார். அப்போது 10 பேர் கொண்ட கும்பல் அந்த காதலனை கடுமையாக தாக்குகிறார்கள். தாக்கிட்டு அந்த பொண்ணை கொண்டு போய் மிகப்பெரிய அளவில் பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். பிறகு இது என்ன அப்படின்னா விசாரணை செய்யப்படுகிறது. ஒரு 10 பேர் கைது செய்யப்படுகிறார்கள். இன்றைக்கு அந்த சம்பவம் வெளிச்சத்திற்கு வந்திருக்கிறது. அடுத்ததாக அடுத்த ஒரு சம்பவம் அடுத்த நாள் நடந்தது. ஒடிசாவினுடைய கியோஞ்சர் என்று சொல்லக்கூடிய ஒரு மாவட்டத்தில் நடந்தது. 17 வயது சிறுமி தன்னுடைய வீட்டில் இருக்கிறார். சரியா? இது திங்கட்கிழமை நடந்தது. ஞாயிற்றுக்கிழமை நடந்த சம்பவத்தை சொல்கிற திங்கட்கிழமை ஒரு 17 வயது சின்னஞ்சிறிய சிறுமி வீட்டில் இருக்கிறார். இரவில் அவளுக்கு சிறுநீர் கழிக்கணும். அங்கெல்லாம் கழிப்பறை வசதி இல்லை, பொது வெளியில தான் கழிப்பதற்கான வசதி இருக்கிறது. அந்த சிறுமி என்ன பண்றான்னா வீட்டை விட்டு வெளியே செல்கிறாள்.
சென்றவளை அங்கிருந்த ஒரு கும்பல் அப்படியே தூக்கிட்டு போயிட்டு மிகப்பெரிய அளவில் அவர் மீது வன்முறையை செலுத்தியிருக்கிறார்கள். இப்போ வன்முறையை செலுத்தினது மட்டுமில்லை, நீங்கள் இந்த புள்ள வெளியே போயிருச்சு, காலையில் வரைக்கும் காணோம். பெற்றோர்கள் நடுங்கி போனாங்க, போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மரத்தில் ஒரு சிறுமி தொங்கிக் கொண்டிருக்கிறாள் என்கிற செய்தி வெளிவருகிறது. உடனடியாக போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது தான் தெரியுது அது அவருடைய பிள்ளை. இன்றைக்கு சில பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அடுத்த சம்பவம் அதுக்கு அடுத்த நாள். நீங்கள் பாருங்கள், ஞாயிறு, திங்கள், செவ்வாய் தொடர்ந்து ஒடிசாவில் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் தொடர்ந்து நடக்குது. அடுத்த சம்பவத்தை நான் சொல்கிறேன். மேற்கு வங்க மாநிலத்தினுடைய எல்லையில் ஒட்டி இருக்கக்கூடிய ஒடிசாவினுடைய மயூர்பஞ்ச் அப்படின்னு சொல்லக்கூடிய மாவட்டத்தில் ஒரு 31 வயது பெண் வீட்டில் தனியாக உட்கார்ந்துருக்காங்க. அவருடைய கணவனும் மற்றவர்களெல்லாம் ஏதோ ஒரு நிகழ்ச்சிக்காக வெளியே சென்றிருக்கிறார்கள். வெளியே சென்றதை அறிந்த இந்த ஒரு கும்பல் என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, நேரடியாக இந்த வீட்டுக்குள்ளே வந்து அந்த பொண்ணை தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு ஒரு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாள். இந்த சம்பவம் வெளிவந்திருக்காது. ஆனால் அந்த பெண் பாதிக்கப்பட்ட 2 நாட்களுக்கு பிறகு வந்து காவல் நிலையத்தில் புகார் அளிக்கிறாங்க இப்படின்னு. இப்போ ஒரு 2 பேர் அங்கே கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இப்போ நான் என்ன கேட்குறேன், முதல் சம்பவத்தை எடுத்துங்க. ஒரு புகழ்பெற்ற ஒரு கடற்கரை, இல்லை ஏராளமான மக்கள் செல்லக்கூடிய ஒரு கடற்கரை, அங்கே பாஜக ஆட்சி நடக்குது, ஒரு காவலர் கூட இல்லையா? இப்போ நமக்கு இங்கே மெரினா பீச் இருக்குது, எப்போவுமே ஏதாவது ஒரு காவலர்கள் அங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க இல்லையா? பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பது தானே காவலர்களுடைய பணி இல்லையா? ஆனால் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் என்ன நடக்குது? அங்கே ஒரு காவலர் கூட இல்லை. தன்னுடைய காதலனோடு சென்றிருக்கிறார் ஒரு பெண், படித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு பெண், அவர் 10 பேர் கொண்ட கும்பலால் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறாள் என்ற செய்தி வந்திருக்கிறது. இது தொடர்ந்து நான் சொல்றது ஞாயிற்றுக்கிழமை, திங்கள், செவ்வாய். வெளியே வந்தது இவ்வளவும், இனி வெளியே வராமல் எத்தனை பேர் உள்ள வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு தெரியல. மிரட்டலுக்கு பயந்து சொல்லாமல் இருக்கிறவங்க எத்தனை பேருங்கிறது தெரியல. மோடியினுடைய ஆட்சியினுடைய லட்சணம் இது. நான் முதல்ல சொன்னேன் இல்லையா, மோடி ஆட்சியினுடைய சாதனைகளுடைய பட்டியல், அதில் இதுவும் வந்து சேருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நான் ஒன்று சொல்கிறேங்க, இவ்வளவு பெரிய சம்பவம் நடந்திருக்கு, நாடே அந்த மாநிலமே குலுங்கி போயிருக்கு, மக்களெல்லாம் கொந்தளித்து கொண்டிருக்கிறார்கள் இல்லையா? ஆனால் இதை எத்தனை ஊடகங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள்? ஒன்றை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். ஊடகங்கள், அதுவும் நான் சொல்கிறது இன்றைக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களை சொல்கிறேன், உங்களுக்கு நன்றாக தெரியும் என்று நினைக்கிறேன். இந்தியாவுடைய முதல் தனியார் ரயில் வண்டி புறப்பட்டாகிவிட்டது. முழுமையான தனியார் ரயில் வண்டி புறப்பட்டாகிவிட்டது. கோயம்புத்தூர்ல இருந்து உங்களுக்கு தெரியும், கோயம்புத்தூர் நார்த் ஸ்டேஷன்ல இருந்து மகாராஷ்டிராவினுடைய சாய் நகருக்கு சென்று விட்டது. பழைய செய்தி தான். ஆனால் எந்த ஊடகமாவது இதை பற்றி சொல்லியிருப்பானுங்களா? எந்த வார்த்தையும் சொல்லியிருக்க மாட்டானுங்க. அதே மாதிரி நீங்கள் ட்ரெயினே எடுத்துங்க, ட்ரெயின் விஷயத்துக்குள்ளே வருவோம். முதியோர்களுக்கான கட்டணம் இல்லாமல் பயணிக்கக்கூடிய அந்த விஷயத்தை என்ன பண்ணியிருக்கிறாங்க? தூக்கிட்டாங்க.
ஸ்லீப்பர் கோச் எண்ணிக்கை குறைக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றியெல்லாம் எந்த ஊடகங்களாக சொல்கிறாங்களா? நான் எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, இவ்வளவு பெரிய பாலியல் வன்கொடுமைகள் பெண்களுக்கு எதிராக பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலத்தில் நடக்குது. தமிழ்நாட்டிலேயோ கேரளாவிலேயோ இது மாதிரி ஏதாவது ஒரு சிறு சம்பவம் நடந்ததுன்னா வட இந்தியாவில் அர்ணாப் கோஸ்வாமி கூவிட்டு இருப்பான் இந்த நேரத்தில். பாருங்கடா கேரளாவில் என்ன நடக்குது, பாருங்கடா தமிழ்நாட்டில் என்ன நடக்குது, பாருங்கடா மேற்கு வங்கத்தில் என்ன நடக்குது, பாருங்கடா பஞ்சாபில் என்ன நடக்குது. ஆனால் ஏன் இவைகளை பேசவில்லை? இவங்களை பேச மாட்டாங்க. இவ்வளோ பெரிய சிக்கல் உங்களுக்கு தெரியும். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இதே மாதிரியான ஒரு சம்பவம் டெல்லியில் உலுக்கி எடுத்தது இல்லையா? பொறுப்பேற்றுக் கொண்டார்கள். ஆமாம், பாதுகாப்பு கொடுக்க தவறியது எங்களுடைய தவறுதான், மன்னிப்பு கேட்டார்கள். ஆனால் இன்றைக்கு எத்தனை பேர் மோடியினுடைய வீட்டு வாசல்லையே எத்தனை பேர் எங்களுக்கு இவ்வளோ பெரிய பாலியல் வன்கொடுமை நடக்குது, பாலியல் துன்புறுத்தல்கள் இருக்குது, நடவடிக்கை எடுங்கன்னு சொல்கிறாங்க. என்ன எடுத்தாங்க? ஆனால் இன்றைக்கு அவர்களெல்லாம் என்ன செய்யப்பட்டார்கள் இல்லையா? மல்யுத்த வீராங்கனைகள் புகார் கொடுக்குறாங்க. இன்றைக்கி அதில் இருக்கக்கூடிய ஒரு நபருடைய தகப்பனாரை வச்சு அவங்கள மிரட்டியிருப்பாங்க. எல்லாமே எப்படி மிரட்டி, இல்லை என் பொண்ணு தப்பாக சொல்கிறான்னு சொல்லிட்டு கோர்ட்டில் வாக்குமூலம் கொடுத்து பிரிஜ்பூஷன் சொல்லக்கூடிய ஒரு RSSகாரன் வெளியே வரான். வெளியே வந்தவன் என்ன பண்ணுறான்? வெளியே வந்தான் அயோத்தியில் ஒரு மிகப்பெரிய அளவில் கார் ரேலியை நடத்துகிறான். எத்தனை எத்தனை நூறு கார்கள் இல்லையா? அவன் சுதந்திர போராட்டத்தில் பங்கெடுத்ததுக்கா? இல்லை. அதுக்கப்புறம் மது அங்கே ஊற்றி கொடுக்குறான். எல்லாமே நடக்குது. இதெல்லாம் பாஜக ஆட்சி நடக்கக்கூடிய மாநிலங்களில் நடக்கக்கூடிய விஷயம். அப்போ நம்ம என்ன செய்ய போகிறோங்கிறதே நமக்கு தெரியல. ஒரு பக்கம் பேட்டி பச்சாவோ பேட்டி படாவோ என்னெல்லாம் பேசுறது. வடை சுடுறதுக்கும் ஒரு அளவு இல்லையாங்க. நான் கேட்கல, இந்தியாவுடைய பெண்கள் பாஜகவை பார்த்து கேட்கிறார்கள். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.